யோசிச்சு பாருங்கள், எல்லா வேலையும் முடித்து டயர்டாக வீட்டுக்கு வந்திருந்தாலும் உங்கள் அப்பாவோ அம்மாவோ ஒய்ஃபோ குழந்தையோ ஏதாவது ஆசைப்பட்டா உங்கள் பிரச்சனையை கூட ஷேர் பண்ணாமல் அவங்கள சந்தோஷப்படுத்த அவங்க ஆசைப்பட்டதை நடத்துகிறீங்களா? நீங்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்டோ கொலீகோ உடனே வந்து வாடா பார்ட்டிக்கு போகலான்னு கூப்பிட்டா உங்களுக்கு போக வேணான்னு இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கூட போகிறீங்களா? இந்த மாதிரி மற்றவங்க சந்தோஷத்துக்காகவே நோ சொல்லணும்னு இருந்தாலும் எஸ் சொல்லி வாழறது தான் வாழ்க்கைன்னு வாழுறீங்களா? அப்படின்னா நீங்கள் ரொம்ப இமோஷ்னலாக இருக்கீங்கன்னு, சாக்ரிஃபிஷியல் Mindset உங்கள் லைஃப்பை ஆக்கிரமிச்சிட்ருக்குன்னு அர்த்தம். உண்மை இதுதான். நீங்கள் இந்த Mindset டை சேர்ந்த ஆளாக இருந்தால் உங்களால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைக்கிற மாதிரி வாழவும் முடியாது, நீங்கள் நினைக்கிற Goals ஐ அச்சீவ் பண்ணவும் முடியாது. சரி, ஹாப்பியாக இருக்க முடியும்னா அதுவும் முடியாது. ஏன்னா என்ன தான் நீங்கள் மற்றவங்க சந்தோஷத்துக்காக எத்தனை விஷயங்களை செஞ்சாலும் இந்த உலகம் உங்களை ஏதாவது குத்தம் சொல்லிகிட்டே தான் இருக்கும். அதுதான் உண்மை. சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறது என்னென்னா, எல்லாருக்கிட்டேயும் அன்பாயிரு, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணு, சுயநலமாக இருக்காத, தன்னலமற்றவனாக இரு அப்படிங்கிறது தான். இதை சொல்கிறவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்மளை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. இது எல்லாமே நல்ல குவாலிட்டிஸ் தான். ஆனால் இதுக்கு அர்த்தம் பெருந்தன்மையாக இருக்கிறது தான், தியாகியாக இருக்கிறது கிடையாது. அதாவது நீ வாழாமல் மற்றவனை மட்டும் வாழவை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த விஷயத்தை மட்டும் சொல்ல மறந்துட்டாங்க, இல்லை மறைச்சிட்டாங்க. இதனாலேயே இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத நம்ம ஊரில் இருக்கிற பல தியாகிகள் அவங்களுக்கு ஆம்பிஷன் இருந்தாலும் ரிஸ்க் எடுக்கிற தைரியம் இருந்தாலும் அவங்க ட்ரீம்ஸை பாதியிலேயே விட்டுறாங்க. சிலவங்க ஸ்டார்ட்டே பண்ணுறதில்ல. நான் ரிஸ்க் எடுக்காமல் இருந்தால் என் ஃபேமிலிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால் நான் என் ட்ரீம்ஸை தியாகம் பண்ணுறேன்னு பெருமையாக வேற சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா ஒரு வேலையை, அதை தான் காலம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ அந்த அட்வைஸ் பண்ணவங்களாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கவலைப்படாதப்பா, நல்லவனுக்கு நல்லது தான் நடக்கும், காசு பணம்லாம் நமக்கு எதுக்கு, நல்ல கேரக்டர் இருந்தாலே போதும் அப்படின்னு தத்துவத்தை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மை இதுதான். நீங்கள் கடமைன்னு நினச்சி வாழுற இந்த செல்ஃப்லெஸ் கேரக்டர் உங்களுக்கு தெரியாமையே உங்கள் வாழ்க்கையை ஆக்கிரமிச்சிட்டு இருக்குது. என்னதான் உங்கள் மனசு நோ சொல்ல துடிச்சாலும் நீங்கள் எஸ் மட்டுமே சொல்லிட்டுருக்கீங்க. மற்றவங்க தேவைகளை உங்கள் தேவைகளை விட முக்கியமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறீங்க. நல்ல குடும்பஸ்தனா நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும்னு சொல்லி உங்களையே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்ருக்கீங்க. இப்படியே இருந்தால் இந்த உலகம் அவங்க அவங்களுக்கு தேவையானதை உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு உங்களை தனியாக தவிக்க விட்டுரும். ஓகே, இப்போ நம்மள நிறைய பேர் இப்படி செல்ஃப்லெஸ்ஸாக இருக்க என்ன காரணம்னு பார்ப்போம். முதல் காரணம், மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற யோசனை. நம்மளால் மற்றவங்க அப்செட் ஆயிடக்கூடாது, நான் எடுக்கிற முடிவுகளால் மற்றவங்க சந்தோஷப்படுவாங்களா சங்கடப்படுவாங்களா அப்படிங்கிற நினைப்பு. இதனாலே உங்களால் போல்டாக டிசிஷன் எடுக்க முடியறதில்ல அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சண்டை வேணான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது கரெக்டாகவே இருந்தாலும் பேசாமையே இருக்கிறீங்க. நோ சொல்ல வேண்டிய இடத்துல எஸ் சொல்கிறீங்க. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணுறது.
உங்களுக்கு தோன்ற கரெக்டான விஷயத்த யார் என்ன நினச்சாலும் பரவாயில்லைன்னு பேசுறது. நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்கிறது. ஏன்னா ஒவ்வொரு முறை நீங்கள் எஸ் சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போதும் ஒன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கே சாக்ரிஃபைஸ் பண்ணுறது உங்கள் சொந்த ட்ரீமையும் உங்கள் சொந்த வாழ்க்கையும். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நல்ல விஷயந்தான், அது உங்கள் ட்ரீம்ஸை தியாகம் பண்ணி பண்ண தேவையில்லை. ரெண்டாவதாக குற்ற உணர்வு. உங்கள் தேவைகளை மற்றவங்க தேவைகளோட முன்னிலைப்படுத்தும் போது நம்ம சுயநலமாக இருக்கோமோ அப்படின்னு நினைக்கிறது. உங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கும்போது நம்ம கடமைகளை செய்யாமல் நேரத்தை வீணாக்குறோமா அப்படின்னு நினைக்கிறது. இந்த மாதிரி பலது இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கடவுள் லிமிட்டடாக தான் எனர்ஜியும் டைமும் கொடுத்துருக்காரு. அதை எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுதான் நம்ம ஃப்யூச்சரை டிசைட் பண்ணும். கண்டினியூஸாக மற்றவங்க தேவைக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ட்ரீம் அப்படியே நின்றும். அடுத்தவங்க தேவைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே இம்பார்ட்டன்ஸ் உங்கள் ட்ரீமுக்கும் கொடுத்தாகணும். அது உங்கள் பர்சனல் தேவைக்காக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் க்ரோத்துக்காக இருந்தாலும் சரி, ஏன் உங்கள் செல்ஃப் கேருக்காக இருந்தாலும் சரி. ஏன்னா யாருமே உங்களுக்காக இதெல்லாம் செய்ய போகிறதில்ல. மூணாவதாக எதிர்பார்ப்பு. மற்றவங்க கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது. நீங்கள் செஞ்ச வேலைக்கு மற்றவங்க பாராட்டலைன்னா வருத்தப்படுறது. உங்கள் மதிப்பை மற்றவங்க உங்களை எப்படி ஏற்றுக்கிறாங்கங்கிறத வச்சு மதிப்பிடுறது. நீங்கள் ஜெயித்தாலும் தோத்தாலும் இல்லை வித்தியாசமாக ஒரு பாதையை சூஸ் பண்ணாலும் எல்லாரும் அவங்க அவங்களோட ஒப்பீனியனை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. கடைசியில் இது உங்கள் Life, உங்கள் தேர்வுகள் தான் முக்கியமானது. மற்றவங்களோட கருத்துக்களுக்காக வெயிட் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச டிசிஷன்ஸை எடுக்கும்போது தான் உண்மையான Freedom கிடைக்கும். உலகத்தில் மிகவும் Success ஆன பர்சனாலிட்டிஸை உத்து பாருங்கள். பெரிய பிஸ்னஸ்மேன், ரெக்கார்ட் பிரேக் பண்ண அத்லெட்ஸ், பல கோடி மக்களை இன்ஸ்பயர் பண்ணுற லீடர்ஸ், இவங்க எல்லாருமே மற்றவங்களுக்காக ட்ரீம்ஸை தியாகம் பண்ணவங்க கிடையாது. அவங்க கோல்ஸையும் ஆம்பிஷன்ஸையும் மட்டுமே முன்னிலைப்படுத்தி பயணித்தவங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மை தெரியும், நம்ம முன்னேறினாதான் மற்றவங்களையும் ஈஸியாக முன்னேற்ற முடியும். நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கஷ்டப்படுற மற்றவங்களை எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? உண்மையான வெற்றி செல்ஃப் சாக்ரிஃபைஸ்லேருந்து வராது, செல்ஃப் மாஸ்டரியிலிருந்து தான் வருது. நாம் வளர்ந்து ப்ரூவ் பண்ணோம்னா நம்மளை பார்த்து பத்து பேர் இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் வளருவாங்க. அவங்கள பார்த்து இன்னும் நூறு பேர் இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் வளருவாங்க. இப்படி தான் நம்ம மீனிங்ஃபுல்லாக மற்றவங்களை ஹெல்ப் பண்ண முடியும். ஓகே, இப்போ இதெல்லாம் கேட்டது பிறகு ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் ட்ரீம்ஸை பேஸ் பண்ணி உங்கள் Life ஐ பயணிக்க போகிறீங்களா, இல்லை மற்றவங்களுக்காக ஏதோ ஒரு பாதையில் பயணிக்க போகிறீங்களா? இனிமேல் நீங்கள் எடுக்கிற டெசிஷன்ஸ் உங்கள் ஃப்யூச்சருக்கு உதவுற மாதிரி எடுக்க போகிறீங்களா, இல்லை மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்றது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண போகிறீங்களா? இதுக்கான ஆன்சர் தான் உங்கள் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையே டிசைன் பண்ண போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.